பரபரப்பாக பேசப்படுகிறது. விரைவில் 10வது முறையாக நிதிஷ்குமார் முதல்வராக பொறுப்பேற்கிருக்கிறார். இது இந்தியா முழுமைக்கும் மதச்சார்பின்மை சக்திகளுக்கு ஒரு பாடம். இந்தியா முழுமையிலுமே மதச்சார்பின்மை கொள்கையின் அடிப்படையில் அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். அதிலும் குறிப்பாக இதை பேசுகிறவர்கள் சிறுபான்மை மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை புரிந்து கொண்டு வெறுமனே வாயளவுக்கு பேசாமல் அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும் என்கிற பாடங்களை எல்லாம் இது கற்பித்திருக்கிறது. பீகாரில் பெருமளவிற்கு தலித் மக்களுடைய வாக்கு இன்றைக்கு பாஜகவுக்கு போயிருக்கிறது. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வானையும் முன்னாள் முதலமைச்சர் மாஞ்சியையும் ஜிதன் ராம் மாஞ்சியையும் ஒருங்கிணைத்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இது அவருடைய சொந்த வெற்றி என்று கருதிவிட முடியாது. இது அனைவருக்குமே ஒரு பாடம். இந்த பாடத்தை மதச்சார்பின்மை சக்திகள், ஏழை எளிய அடித்தளத்து மக்கள், உண்மையான வளர்ச்சியிலே அக்கறை உள்ளவர்கள், சிறுபான்மை மக்களுடைய நலனிலும் உரிமையிலும் உண்மையாகவே அக்கறை உள்ளவர்கள் தகுந்த படிப்பினை பெற வேண்டும். இது எங்களுடைய கருத்து. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பல கருத்துக்களை மாறி மாறி ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, பல கட்சிகள் சொல்லி வருகிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட நான் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, போகவில்லை. அதற்கு காரணம் என்னன்னா, எவ்வளவோ தேர்தல் ஆணையத்தை பற்றிய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை மட்டுமே இன்றைக்கு எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. வாக்காளர்கள் விலக்கப்படுகிறார்கள், நீக்கப்படுகிறார்கள், சேர்க்கப்படுகிறார்கள், இதெல்லாம் இப்படி மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ தமிழ்நாடு அரசு தான், தமிழ்நாடு அரசனுடைய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கடந்த 10 ஆண்டு காலமாக வலியுறுத்திட்டு இருக்கோம்.